வணக்கம் அன்புடையீர். நம் யூடியூப் சேனலின் சிறப்பான கோயில் பயணத் தொடரில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பேசப்போகும் தெய்வீக ஸ்தலம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகனின் ஆனந்த தரிசனம், புராணக் கதைகள், சிறப்புகள், அற்புதமான கட்டிடக்கலை, விழாக்கள் என அனைத்தையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். வீடியோவின் இறுதி வரை எங்களுடன் இருங்கள். லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். வரலாற்று பின்னணி. சுப்பிரமணிய சுவாமி கோயில்களின் தனிச்சிறப்பு. முருகனின் உருவாக்கம் சிவபெருமான் சக்தி தேவியினால் உருவானது. அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய கதைகள். பண்டைய காலத்திலிருந்து சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு தென்னிந்தியாவின் அடையாளம். முருகனின் ஆறு படை வீடுகளையும் குறிப்பிடலாம். பழமுதிர் சோலை, திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி குன்றுதோறும் முருகன் வாழும் சிறப்பு. கோயில் இருப்பிடம் மற்றும் கட்டடக்கலை. கோயில் அமைந்துள்ள இடம் பசுமையான மலைத்தொடர்கள், இயற்கை அழகு. ராஜகோபுரம், அற்புதமான சிற்பங்கள், கலைநயத்துடன் வடிக்கப்பட்ட காட்சி. கோயில் மண்டபங்கள், சந்நிதிகள், நடைமுறை. முருகனின் வாகனமான மயில் சந்நிதி அருகே அமைந்திருக்கும் சிறப்பு. திருக்குளம், தீர்த்தம் பற்றி விரிவான விளக்கம். புராணக் கதைகள். சூரபத்மன் வதம். முருகன் தனது வேலால் அசுரனை அழித்து தர்மத்தை காத்த கதை. கந்த சஷ்டி வரலாறு. முருகன் வேலின் அடையாளம், அறிவு, வல்லமை, தர்மம். சுப்பிரமணிய சுவாமி அறிவுக் கடவுள் என போற்றப்படுவது. முருகனின் இரு மனைவிகள் தெய்வானை, வள்ளி திருமண கதைகள். சிறப்புகள். ஆறு படை வீடு தொடர்பு. இந்த கோயில் அவற்றில் ஒன்றாக மதிக்கப்படுவது. முருகனை வழிபடும்போது கிடைக்கும் பலன்கள்: கல்வி சிறப்பு, திருமண தடை நீங்குதல், குழந்தை பாக்கியம், வியாபார வளம், பகை விலகுதல். சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்படும் சிறப்பு பூஜைகள்: பால், தேங்காய், மலர், வேப்பிலை, கற்பூரம் முதலியன. திருவிழாக்கள். தைப்பூசம், முருகனின் சக்தியையும் பக்தர்களின் காவடியும். சித்திரை திருவிழா, முருகன் வள்ளி திருமணக் காட்சி. கந்த சஷ்டி விழா, அசுரவத காட்சி. ஸ்கந்த சஷ்டி விரதம், பக்தர்கள் ஆறு நாட்கள் விரதமிருந்து பாவ நிவிர்த்தி. அன்னதானம், தெய்வீக இசை, நாடகங்கள். பக்தர்களின் அனுபவங்கள். நோயால் வாடியவர்கள் குணமடைந்த அனுபவங்கள். திருமணத்தடை நீங்கிய குடும்பங்கள். வெளிநாட்டு பக்தர்கள் கூட இங்கு வந்து தெய்வீக ஆற்றலை உணர்கிறார்கள். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கிய கதைகள். அன்புடையீர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் பற்றி விரிவாக பார்த்தோம். இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் முருகப்பெருமான் அருள் கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். முருகா முருகா.